போன ஒரு விஷயம். சின்ன பிள்ளைக்கும் பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒன்று, அல்லாஹ் அடிப்பான், அல்லாஹ் சுடுவான், அல்லாஹ் தூண்டல் போடுவான், அல்லாஹ் நெருப்புல போடுவான். பச்சை குழந்தைக்கும் அல்லாஹ்வை கடுமையாத்தான் காட்டுறோம். ஆனால் மாற்று மதத்தவன் அவன் கடவுள்னு நினைக்கிறாளே, எப்படி சொல்லலாம் தெரியுமா? அவர் ஜீவிக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார், உங்கள் பாவங்களை அவர் ஏற்றுக்கொள்வார், அவர் மன்னிப்பார், உங்களை அப்படி செய்வார், இப்படி செய்வார். நாம் பயங்காட்டுகிறோம். அல்லாஹ் அவனுடைய கோபத்தை விட இரக்கம் மிஞ்சி விட்ட என்கிறார். நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் சொர்க்கம் தருவான், அல்லாஹ் நிறைய கனிகளை தருவான், அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான் சொல்லும் போது அல்லாஹ்வோடு ஒரு நெருக்கம் பெறும். அன்பும் ஆதரவும் பயமும் பக்தியும் இணைந்து இருக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழர் சக்கராத்துடைய நிலையில் இருக்கும்போது துக்கம் விசாரிப்பதற்காக போகின்றார்கள். போய் கேட்கின்றார்கள், கைஃப தஜுதுக்க, உங்களோட நிலைமை, உங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு இளைஞன் அவர் சொன்னார், வல்லாஹி யா ரசூலல்லாஹ் இன்னி அர்ஜுல்லாஹு வ இன்னி அகாபு துனூபி. அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ்வின் தூதரே, நான் அல்லாஹ்வில ஒரு நல்லெண்ணம் வச்சுக்க அல்லாஹ் என்னை மன்னிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் இருக்குது. என்றாலும் என் பாவங்களை நினைத்து கொஞ்சம் பயமாகவும் இருக்கிறது, என் பாவங்களை நினைத்து பயமாகவும் இருக்கிறது. அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுவான் என்கிற ஒரு நல்ல எண்ணமும் எனக்கு இருக்கிறது என்றார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஜ்தமிஆனி ஃபி கல்பி அப்தின் மின் மிஸ்லி ஹாதல் மௌத்தின் இல்லா அத்தாஹு அல்லாஹு மா யர்ஜு வ மின் வ ஆமனஹு மிம்மா யகாஃப். ஒரு மனிதனுக்கு இந்த சக்கராத்துடைய நிலையில் இந்த ரெண்டு நிலையும் வந்துவிட்டால், பயமும் அதே நேரம் அல்லாஹ் மன்னிச்சிருவான், நமக்கு சொர்க்கம் கிடைச்சிடும், நாம் என்ன இருந்தாலும் அல்லாஹ்வை நம்பினோம், அல்லாஹ்வுக்கு ஈமான் கொண்டோமே, அல்லாஹ் பயந்தோமே என்கிற அந்த நம்பிக்கையும் பாவத்தை நினைச்சு ஒரு பயமும் இந்த சக்கராத்துடைய நிலையிலே இரண்டுமே ஒரு மனிதனுக்கு வந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவர் பயப்படுவதிலிருந்து அவரை நம்பிக்கையாக வாழ வைத்து அந்த பயத்திலிருந்து அவரை விடுவித்து அவர் ஆதரவு வைக்கிற அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து விடுகிறான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே ஒரு மனிதனுக்கு இந்த இரண்டுமே இருக்க வேண்டும். எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வுடைய கருணையையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே நேரம் அல்லாஹ்வுடைய கருணையை பார்த்துவிட்டு ஒரு மனிதன் நிச்சயமாக அவன் பக்கம் சார்ந்து போவானே தவிர பாவம் செய்ய மாட்டான். இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை.